தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள். சித்திரை மாதத்தில் கடைபிடிக்கப்படும் விரதங்கள் உங்கள் வாழ்வை வளமாக்கும் என்று கூறுவார்கள். அதில் சித்ரா பௌர்ணமி, பாபமோசினி ஏகாதசி, பரணி விரதம், சௌபாக்கிய சயன விரதம், அட்சய திருதியை, அக்னி நட்சத்திரம் போன்ற விரத முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்ற பெயரில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் சிவபெருமான் அம்பிகை வழிபாடுகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. இவ்விழாவன்று மக்கள் பொங்கலிட்டும் அன்னதானம் செய்தும் வழிபாட்டை மேற்கொள்கின்றனர். சித்ரா பௌர்ணமி அன்று பெண்கள் விரத முறையை மேற்கொள்கின்றனர். தங்கள் வாழ்வில் செய்த பாவங்களை போக்குமாறும் இனி வரும் நாளில் பாவங்கள் செய்யாமல் இருக்க அருள் புரியுமாறும் வேண்டுகின்றனர். நிலையான செல்வம், நீடித்த ஆயுள், மகிழ்ச்சியான குடும்ப வாழ்வு கிடைக்க பிரார்த்திக்கின்றனர். பாபமோசினி ஏகாதசி. சித்திரை மாதத்தில் தேய்பிறையில் வரும் ஏகாதசி பாபமோசினி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. பாபமோசினி ஏகாதசி அன்று விரதம் மேற்கொண்டு திருமாலை வழிபட நம்முடைய பாவங்கள் நீங்கும். பரணி விரதம். சித்திரை மாதம் வரும் பரணி நட்சத்திரத்தன்று பைரவருக்கு பூஜை செய்ய வேண்டும். பைரவருக்கு தயிர் சாதம் படைத்து விரதம் இருந்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். நமக்கு தீங்கு செய்த எதிரிகள் பாதிக்கப்படுவர். வாழ்வில் வளம் சேர்க்க இந்த விரதம் ஏற்றது. இதனை பரணி விரதம் என்பர். சௌபாக்கிய சயன விரதம். சித்திரையில் வரும் சுக்லபட்ச திருதியை திதியில் உமாமகேஸ்வரரை துதித்து பூஜை செய்வது மிகவும் நல்லது. அன்று தான தர்மங்கள் செய்வதால் இப்பிறவியில் வளமான வாழ்வும் மறுபிறவியில் கைலாச லோக பிராப்தியும் கிடைக்கும். இதை சௌபாக்கிய சயன விரதம் என்பர். அட்சய திருதியை. சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திருதியை நட்சத்திரம் அட்சய திருதியை நாளாக கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியை நாளில் வாங்கப்படும் எந்த பொருளும் இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. எனவேதான் இந்நாளில் தங்கம் வாங்க விரும்புகின்றனர். இந்நாளில் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க இயலாதவர்கள் உப்பினை வாங்கி பயனடையலாம். அட்சய திருதியை நாளில் விரதம் இருப்பது, பூஜைகள் செய்வது, புதிய பொருட்களை வாங்குவது இவற்றை விட முக்கியமானது தானமளிப்பதும் முன்னோர்கள் கடன்களை செய்வதும் தான். இல்லாதோர்க்கு உங்களால் இயன்ற அளவு உதவி செய்தால் தர்ம தேவதையின் அருளை பெற்று புண்ணியங்களை சேர்த்து கொள்ளலாம். அக்னி நட்சத்திரம். சூரிய வெப்பம் அதிகமாக இருக்கும் காலத்தை அக்னி நட்சத்திரம் என்கிறோம். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய மூன்றும் சூரியனுக்கு உரிய நட்சத்திரங்கள். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு உரிய தேவதை அக்னி. அதனால் இந்த நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் நேரமானது அக்னி நட்சத்திரம் என்று பெயர் பெற்றது. அக்னி நட்சத்திர நாளில் சிவாலயங்களில் தாரா அபிஷேகம் செய்வது நல்லது.